ஏய் ஏய் சாலை தெரிச்சு விட்றேன்ட்டு விடு.
இதுக்கு தான் ஏன் மட்டன் சாப்பிட
மட்டன் எதுக்கு தாங்க சாப்பிடக்கூடாது போல இருக்குதுங்க ஐயா. என்ன சாப்பிடுவீங்க ஐயா நான்வெஜ்ல?
நம்மளாம் மட்டன் சாப்பிட்றோம்.
ஆ
நம்மளுக்கு கொஞ்சம் அந்த கோவாதிகம், கோ கோவாதிகம். எவடாவது ஏதாவது சொன்னாலும் அடிக்கத்தான் போவோமே தவிர அவன் மாதிரி நம்ம பொறுமையாக இருக்க மா இருக்க மாட்டோம்.
பொறுமையா இல்லை.
மொத்தத்தில் மட்டன் சாப்பிட்றது அது நல்லது இல்லை.
ஒரே போட போட்டீங்க.
ஆனால் அதே நடிகர் ரஜினிகாந்த் நான் வந்து எந்திரிச்சு வெளியே போகிறேன், வெளியே போன்னு சொன்னோன்னே அவர் எந்திரிச்சு வெளியே போயிட்டார். இந்த சம்பவம் நடந்தது வந்து ஒரு கிட்டத்தட்ட நாற்பத்தஞ்சு ஐம்பது வருஷம் இருக்கும். அவர் எந்திரிச்சு வெளியே போகணுன்னு சொன்னோன்னே ஜென்டில் எந்திரிச்சு வெளியே போயிட்டார். அவரே கேட்டார், how is that film, not bad அப்படின்னு. Not bad so குட்டா அப்படின்னாரு. Can I take for full packet of சிகரெட்டுன்னு. Okay carry on sir அப்படின்னாரு. அன்றைக்கி அவருக்கு நாலாயிரம் ரூபா சிகரெட் ஒரு மலை மாதிரி. இன்றைக்கி அவர் உலகத்தில் உச்சாணியில் இருக்கிறார். ஒரு படத்துக்கு இன்றைக்கி இரநூறு கோடி முந்நூறு கோடிங்கிறார். இதெல்லாம் அவர் வாழ்க்கையில் நினைவு இருக்கே இல்லையோ அவருக்கு. ஆனால் நான் நான் செஞ்சது எனக்கு நினைவு இருக்கு. அந்த தொட்டிப்பாளையத்துல இருந்துட்டு இவன் ரஜினிகாந்த் எந்திரிச்சு வெளியே போன்னு சொன்னான்னு சொன்னா எவன்டா ஒத்துக்குவான், எவன்டா ஒத்துக்குவா, அப்படி பைத்தியக்காரனாட்டு இருக்கிறான் அப்படின்னு சொல்லுவாங்க. வந்து டு பி ஃப்ராங்க், உண்மையே பேசுகிறேன், அவ்வளோதான்.
நம்ம இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா மாட்டுப்பண்ணையிலே பல ரகங்கள் இருக்கு. அந்த ஒரு ரகத்துல இன்னைக்கு நம்ம வந்திருக்கக்கூடிய இடம் ஒரு பண்ணை இருக்குங்க. பண்ணைனா நம்ம வந்து மாட்டுப்பண்ணை மட்டும் கிடையாது. இங்கே ஜாதி மல்லி, அதே சமயம் தென்னங்கன்று, தீவனங்கள் வந்து இங்கேயே வந்து விவசாயம் பண்ணக்கூடிய ஒரு ஃபார்முக்கு தான் நம்ம வந்திருக்கோம். ஆறு மாடு இருக்கு. அதோட ஒரு எருமை மாடு இவங்க வச்சு விவசாயம் பண்ணிட்டு இருக்காங்க. எந்த ஒரு துறைக்கு வந்து இவங்க வந்து பால் ஊட்டுறாங்க அப்படிங்கிறத ஐயா ஒருத்தர் இருக்காரு. பாரம்பரியமான முறையில் பல வருடங்கள் இந்த ஒரு தொழிலை வந்து பண்ணிட்டு இருக்காரு. இதை நம்ம வந்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஐயா வணக்கங்க, நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கு.
உங்க பேருங்க ஐயா?
என்எஸ் நஞ்சப்பன்.
சிவராஜ் ஐயா மாதிரி நீங்களும் என்ன செஞ்சப்பனும் ஒரு மிகப்பெரிய ஒரு அளவில் விவசாயம் பண்ணக்கூடியவர் தான் இல்லைங்களா?
சரி
ஐயா, நீங்கள் இந்த ஒரு துறைக்கு வர்றதுக்கான ஆர்வம் எப்படி ஏற்பட்டுச்சு?
சார், இது பாரம்பரியமாக பண்ணிகிட்ருக்குறோம் விவசாயம்.
சரிங்க.
வந்து எங்கள் அப்பா இந்த ஊர்லேயே அதிக நிலம் எங்கள் அப்பா தான் வச்சுருந்தார்.
ஆ ஆ
நாங்கள் பிரதர்ஸ் வந்து ஒரு நாலு பேர். நாங்கள் இப்போ ரெண்டாயிரத்தி மூணில் தான் பார்ட்டிஷன் பண்ணிட்டோம். ஆளுக்கு எட்டு எட்டு ஏக்கரா தனித்தனியாக பார்ட்டிஷன் பண்ணிட்டோம்.
ஓ, இப்போ விவசாயத்தில் என்னென்ன நீங்கள் பண்ணிட்டு இருக்கீங்க ஐயா?
விவசாயத்தில் வாழை, கரும்பு, தென்னை, ஜாதி முல்லை, முல்லை இதெல்லாம் வச்சுருக்கோம்.
ஆ ஆ ஓகே. இப்போ மாட்டுப்பண்ணை சார்ந்து இல்லாமல் நீங்கள் மற்ற ஒரு விவசாயங்களும் நீங்கள் பண்ணிட்டு இருக்கிறதுனால உங்களுக்கு அது ஈடு கொடுக்க முடியுதுங்களா?
ஆள் பற்றாக்குறை தான் இருந்தாலும் நிர்பந்த மாதிரியான தொழிலாயிடுச்சு.
ஆ
நாங்கள் பாரம்பரியமாக இந்த மாடு வளர்த்திட்ருக்குறோம்.
ம்
இந்த மாடு வந்து நாங்கள் பணம் கொடுத்தெல்லாம் வாங்கலை.
ம்
அறுபதாயிரம் எழுபதாயிரம் அப்படின்னு எல்லாம் பணம் கொடுத்து வாங்கலை. அப்படியே தொன்று தொட்டு கன்றுக்குட்டியிலேருந்தே மாடான வளர்த்திட்டே தான் வர்றோம்.
ஆ
இப்போ ஏழு மாடு இருக்குது, எருமை இருக்குது. அப்படியே
ஓகே. இப்போ ஜாதி முல்லை இருக்குங்க. இந்த ஜாதி முல்லை செடிகளை நீங்கள் யாருக்கு கொடுக்குறீங்க?
கம்பெனிக்காருக்கும் தரேன், மார்க்கெட்டுக்கும் கொடுப்போம்.
ஆ ஆ ஓ கிலோ என்ன ரேட்டுக்கு போகுதுங்க?
கம்பெனிக்காருக்கு வந்து அவங்க கொடுக்கறது இரநூத்தி பத்து ரூபா, இரநூத்தி அறுபது ரூபா.
ம்
போனஸ் வந்து ஐம்பது ரூபா வந்து தை மாதம் கொடுப்போம்.
ம்
இப்போது கிலோவுக்கு இப்போ இரநூத்தி பத்து ரூபா தர்றேன்னு சொல்லி சொல்கிறாங்க.
ம் அப்போ பணி ஆட்களுக்கு நீங்கள் எவ்வளோ ரூபாய் வரைக்கும் கொடுக்க வேண்டியது இருக்குங்க?
கிலோவுக்கு அவங்களுக்கு நூறுரூவா தரேங்க.
நூறுரூவா தரீங்க.
ஆமாம்.
இதே ஒரு பத்து வருட காலங்களுக்கு முன்பெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு இருபது ரூபா முப்பது ரூபா தான் இருந்துச்சு.
ஆ ஆமாம்.
ஆனால் இப்போ வந்து இன்க்ரீஸ் ஆயிருச்சு.
சரி.
சரி, கம்மிங் பேக் டு மாடுகள் பற்றி நான் கேட்குறேங்க. என்ன மாடுகள் ஐயா நீங்கள் வளர்த்துட்டு இருக்கீங்க?
கட்சிக்கு சேர்ந்தவங்க மாதிரி ஒரு ரெண்டு மூணு இருக்குது.
ஆ
நாட்டு மாடு ரெண்டு இருக்குது.
ஆ மாடுகள் பார்த்தீங்கன்னா நிறைய இடங்கள்ல நான் பார்க்குறது என்னன்னா, ஒரு ஃபார்ம் இருக்கும், கட்டி அங்கேயே தான் வச்சுருப்பாங்க. அதை வந்து மேய்ச்சலுக்கு விட்டுறதுக்கு அவங்களாலே முடியாது. வந்து மேய்ச்சலுக்கு நீங்கள் விடுறீங்களா ஐயா?
நம்ம மேய்ச்சல் வந்து நம்ம தோட்டத்தில் போய் கம்பி அடித்து கட்டிடுவோம்.
ஆ ஆ ஆ ஆ
அப்புறம் மே மேயும். அப்புறம் கொண்டு வந்து தண்ணி காட்டுவோம். அப்புறம் நெகலில் கட்டி
ஓ இப்போ மாடுகளுக்கு வந்து நீங்கள் எப்படிங்க சௌகரியமாக என்னென்ன பண்ணியிருக்கீங்க?
மாட்டு கொட்டையை போட்டுக்குவோம்.
ஆ
அது மாட்டு கொட்டையை வந்து மழை காலத்துக்கு யூஸ் பண்ணிக்குவோம்.
ஆ
சாதாரண டைம்லலாம் வெளியே தான் கட்டி.
ஓ வெளியே இருந்தால் தான் கொஞ்சம் இளைப்பாரி கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கும்.
ஆ ஆமாம் சார்.
ஓ ஆ
இல்லை, எங்களுக்கும் அந்த சாணமெல்லாம் வலிக்க எடுக்க பிடிக்க கொஞ்சம் சௌகரியமாக இருக்கும்.
ஆ இருக்கும்.
ம கொட்டைக்குள்ளேயே இருந்தால் அது ஸ்மெல் வரும். அப்புறம் சாணமெல்லாம் போட்டு இதாக இருக்கும், நாஸ்டியாக இருக்குது.
ம் ம் இப்போ ஏழு மாடு ப்ளஸ் எருமை மாடு ஒன்று வளர்த்துட்டு இருக்கீங்க.
அதனால் அது
இப்போ எருமை மாடு வந்து பால் கறக்குதுங்களா ஐயா?
ஆ கரெக்ட்.
எவ்வளோ லிட்டர் பால் வந்து கறக்குதுங்க?
ஆறு ஆறுலேருந்து நாலு லிட்ரு வரைக்கும் வரும்.
ஓ ஆ ஓ இப்போது மாட்டுப்பாலுக்கும் எருமை பாலுக்கும் ஒரு சில வேறுபாடுகள் இருக்குது.
காலையில் ஆறு வந்தால் சாயந்தரம் நாலு வரும். நிறைய டிஃப்ரெண்ட்டு.
என்னென்ன வேறுபாடுகள் இருக்குங்க ஐயா?
எருமை பால் வந்து கெட்டியாக இருக்கும், மாட்டுப்பால் வந்து லைட்டாக இருக்கும்.
ம் ம்
எருமை பால் தயிரே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
ஆ
மாட்டுப்பால் தயிர் அது ஒரு வித்தியாசம்.
இல்லை, நான் சின்ன வயசில் கேள்விப்பட்டது என்னென்னா, நல்லா வேகமாக குழந்தைங்க இருப்பாங்க, சுறுசுறுப்பாக இருப்பாங்க, எருமை பால் குடித்தா கொஞ்சம் மந்தமாக இருப்பாங்கன்னு சொல்லி.
இல்லை இல்லை மா ஆமாம், எருமை பாலில் உங்களுக்கு புரோட்டீன் சத்து அதிகமாக இருக்கிறதுனால அது நல்லா தூக்கம் வருது, குழந்தை நல்லா தூக்கிடு.
ஆ ஆ ஆ
இது மாட்டுப்பால் லிமிட்டாக இருக்கும்.
ஆ ஆ
இப்போ நம்ம எப்படி இப்போ பிராமணால மா நம்மளாம் மட்டன் சாப்பிட்றோம், நம்மளுக்கு கொஞ்சம் அந்த Will power இல்லை, கோவம் அதிகம்.
ஆ ஆ will power அதிகம். ஓ
will power எவனாவது ஏதாவது சொன்னாலும் அடிக்கத்தான் போவோமே தவிர அவன் மாதிரி நம்ம பொறுமையாக இருக்க மா இருக்க மாட்டோம்.
பொறுமையா இல்லை.
வாங்கிக்குவா பிராமணன், நம்ம வா வாங்க மாட்டோம்.
ஓ
இதுதான் மொத்தத்தில் மட்டன் சாப்பிட்றது அது நல்லது இல்லை.
ஒரே படம் போட்டீங்க.
இல்லை, ஆக்சுவலாக உள்ள ஃப்ராக்சர் சொல்கிறேன்.
சரிங்க ஐயா. இப்போ அந்த மாடுகள் இருக்கு, ஒரு ஆறு ஏழு மாடுகள் ப்ளஸ் எருமை மாட்டுடைய பால். எருமை மாட்டு பால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க?
எருமை மாட்டுப்பால் மொத்தத்தில் ரிலேஷன் வந்தாலும் எருமை பா மாட்டுப்பால் தயிர் தான் வைப்போம்.
ஆ
ஏன்னா சாப்பிட்றவங்க நல்லா திருப்தியாக சாப்பிட்டு போட்டு சாப்பாடு கொஞ்சம் தயிரோட அதிகமாக சாப்பிட்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் மாட்டு தயிர் வந்து அவ்வளோ அவ்வளோ கெட்டியாக தேவையாது, அது லைட்டாக தான் இருக்கும்.
ஓ சரி, அது வந்து நீங்கள் வீட்டு பயன்பாட்டுக்கு தான் வச்சுருக்கீங்க. ஸோ இப்போ மாட்டு வந்து ஏழு மாட்டில் எவ்வளோ மாடுகள் கறவை மாடுகளாக இருக்குங்க?
இப்போ அஞ்சு மாடு கறவையாது,
அஞ்சு மாடு. எவ்வளோ லிட்டர் பால் வந்து ஒரு நாளைக்கு உற்பத்தி ஆகுது?
அறுபத்தஞ்சு லிட்ரு ஆட்டுக்கு.
எப்படி நீங்கள் விற்பனை சொசைட்டிக்கு ஏதாவது கொடுக்குறீங்களா?
சொசைட்டி இது ஆரோ அரோமா சொசைட்டி
அரோமா சொசைட்டி அது எங்கே இருக்குங்க ஐயா? நம்மளுதுல
இங்கே தொட்டிப்பாளையத்துலேயே இருக்குது.
ஓ, தொட்டிப்பாளையத்தில் இருக்குது. லிட்டருக்கு எவ்வளோ ரூபாய் வரைக்கும் உங்களுக்கு கிடைக்குதுங்க? தெரிஞ்சால் மக்களும் பயன்பெறுவாங்கன்னு தான்.
இல்லை, மக்கள் இது வந்து நான் அரோமாக்காரர்கிட்டே போராடி பார்த்துட்டேன்.
ஆ
சொசைட்டி நடத்துறது அவங்ககிட்டே கேட்டேன், ஏப்பா நீ இத்தனை வருஷமாக நடத்துறீல்ல, ஒரு பிக்சல் வந்து தோட்டத்தில் கறக்கிறவன் இருபத்தேழு ரூபா தரேன், முப்பது ரூபா தரேன், அது ரேட்டு இல்லையா?
ஆ
இல்லை இல்லை மாமா, பேட்டு பேட்டு எவ்வளோ வருது அதை பொறுத்து தான் உங்களுக்கு ரேட்டு கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க.
ஆ ஆ
அப்புறம் இந்த மாதிரி தான் சொல்லி அவங்க
ரேட் எவ்வளோதாங்க?
ரோட்டே சொல்ல
ஆமாம், நீங்களும் சொல்ல.
நான் நம்ம சொல்கிறதுக்கு நமக்கு அவங்கள விட்டால் வழி இல்லாததுனால நம்ம இப்போ அதாவது இங்கே நம்மக்கிட்ட வந்து தோட்டத்தில் கறந்துட்டு போகிறவங்க நம்ம எடுத்துகிட்டு போய் சேல்ஸ் பண்ணுற அளவுக்கு நமக்கு ஆள் வசதி இல்லை.
ஆ ஆள் வசதி. ஆ ஆ ஓ
ஆள் வசதி இல்லாதனால நம்ம இது பண்ணுறோம். அப்படி அது விற்றலான்னா வீட்டில் அது ஒத்துக்கிறது இல்லை.
ம் ம்
நீங்கள் அதுக்கு தொன்று தொட்டு அப்படியே கன்றுக்குட்டியிலேருந்து வளர்த்திட்டு வந்ததுனால நீங்கள் எது நீங்கள் எதுக்கு அதை விற்கிறாங்கிறீங்க, அது இருந்துட்டு போட்டுமே அப்படிங்கிறாங்க.
ஆ ஆ ஓ ஓகே. பராமரிக்கிறதுக்கு பணிப்பெண்களும் நீங்கள் பணியமர்த்திருக்கீங்களா ஐயா?
ஆ, வச்சுருக்காங்க, ரெண்டு பேர் இருக்காங்க.
எத்தனை பேர் வேலை இருக்காங்க? ஓகே. அதாவது அவங்க இந்த மாடுகளை மட்டும் பராமரிக்காமல் தோட்டத்தையும் சேர்த்து பராமரிச்சுட்டு இருக்காங்க இல்லைங்களா?
ஆ பார்த்து
பண்ணையை மட்டும் ஒரு பார்வை பார்க்கலாங்களா?
ஆ பார்க்கலாம்.
என்ன சாப்பிடுவீங்க ஐயா நான்வெஜ்ல?
சாப்பிடுவோம்.
ஆ காடை கௌதாரி சாப்பிடுவீங்களா?
கா காடை கௌதாரி. ஏய்
வரட்டும் வரட்டுங்க ஒன்றும்.
ஆ
மட்டன் எதுக்கு தாங்க சாப்பிடக்கூடாது போல இருக்குதுங்க ஐயா.
ஒரு சாலை தெரிச்சு விட்றேன்ட்டு விடு.
இதுதான் உங்களுடைய பண்ணைங்களா?
ஆமாங்க,
மாடு ஃபேன் போட்டு விட்ருக்கீங்களா?
அது சில நேரத்தில் கொசு அது இது இருந்தால் போட்டு
ஆ போட்டு விட்ருக்கீங்க.
சரி,
ஒரு ஆறு மாடு கட்டலாங்க.
ஆறு மாடு
இது அந்த ஷெட்டு மட்டும் மொத்தமாக மாட்டு ஒரு அஞ்சு லட்ச ரூபா வருதுங்க.
அஞ்சு லட்ச ரூபா வருங்களா? ம்,
இப்படி ஐம்பத்தி மூணு அடிக்கு பன்னெண்டு அடிக்கு
ஒரு பன்னெண்டு அடி.
ஐயா, நிறைய சீரியஸாக நிறைய கேள்விகள் நான் கேட்டேன். நகைச்சுவையாக சில விஷயங்கள் உங்ககிட்ட பேசணும்னு நினைக்கிறேன். உங்க வாழ்க்கையில வந்து நிறைய இடங்கள்ல நீங்க சில நகைச்சுவையான விஷயங்களை நீங்க பார்த்துருப்பீங்க. அப்படி நீங்க நகைச்சுவையா பார்த்த சில விஷயங்கள் ஏதாவது ஞாபகம் இருக்குங்களா ஐயா?
சம்பவங்கள் சொல்லலாம். ஆனால் நான் சொன்னால் வந்து ஜனங்கள் வந்து ஏற்றுக்க மாட்டாங்க. அதாவது என்னுடைய நான் ரொம்ப ஒரு ரொம்ப லக் லக்ஸூரியஸான ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் வேலை பார்த்தேன்.
சரி. ஆ ஆ
அந்த காலகட்டத்தில் வந்து இது நடிகர் இன்னைக்கு சூப்பர் ஸ்டார்னு சொல்கிறாங்க ரஜினிகாந்த், அவர் வந்து இன்னைக்கு உலகத்திலேயே அவர் பேர் சொன்னால் சொல்ல தெரியாத ஆள் அந்த மாதிரி இருக்குது.
ஆ ஆ
ஆனால் அதே நடிகர் ரஜினிகாந்தை நான் வந்து எந்திரிச்சு வெளியே போ அப்படின்னு சொன்னேன்.
எந்திரிச்சு வெளியே போன்னு சொன்னோடனே அவர் எந்திரிச்சு வெளியே போயிட்டார். ஆனால் அன்றைக்கி வந்து அவர் போட்டிருந்த ட்ரெஸ் வந்து கருப்பு பேண்ட்டு, கருப்பு கோட்டு, வெள்ளை சட்டை. அதுக்கு முன்னால் அதுக்கு முன்னத்த நாள் வந்து புவனேஸ்வரி தேட்டரில், புரசவாக்கத்தில் புவனேஸ்வரி தேட்டரில் புவனா ஒரு கே புவனா ஒரு கேள்விக்குறி படம் நான் பார்த்தேன். நான் படம் பார்க்கும்போது ரஜினிகாந்த் வந்து அந்த படத்தில் வந்து ரெண்டாவது படமும் மூணாவது படமும் நினைக்கிறேன் அவர் நடிச்சது. அதில் அவர் சிகரெட் இப்படி வீசுவார், கிளாஸை தூக்கி இப்படி எறிவார், டக்கு டக்குன்னு கிளாஸ் போய் விழுகு காதில், சிகரெட்டு வாயில் விழுகும். இதை இது வந்து நான் வந்து இவங்க அதாவது சினிமா சினி ஃபீல்டில் இது இப்படி கேமரா ட்ரிக்ஸில் எடுக்கிறாங்களா நேச்சுரலாகவே எடுக்கிறாங்களா அப்படின்னு ஒரு ட்ரையல் பார்க்கணுங்கிற என எனக்குள்ள ஒரு ஆசை. இது இந்த சம்பவம் நடந்தது வந்து ஒரு கிட்டத்தட்ட நாற்பத்தஞ்சு ஐம்பது வருஷம் இருக்கும்.
சரிங்க.
இன்றைக்கி நேற்று இல்லை, நாற்பது ஐம்பது வருஷத்துக்கு முன்னால் நடந்தது. அப்போ அந்த காலகட்டத்தில் அவர் எந்திரிச்சு வெளியே போகணுன்னு சொன்னோன்னே ஜென்டில் எந்திரிச்சு வெளியே போயிட்டார். ஏழாவது மாடி ஓப்பன் டெரஸில் நின்றுட்டுருக்கிறார். எனக்கு ஒரு மனசுக்குள்ளே ஒரு சபலம், ஒரு இம்பீரியாரிட்டி. நேற்று நம்ம படம் பார்த்தோமே, அந்த படத்தில் இவர் இப்படி பண்ணார்ல, நேச்சுரலாக இவர் பண்ணுவாரா இல்லை பண்ண மாட்டாரான்னு சொல்லி திரும்பி நான் அந்த எந்திரிச்சு வெளியே போன்னு சொன்னாலும் போய் கூட்டிகிட்டு வரேன். கூட்டிகிட்டு வந்து உட்கார வச்சு அந்த சிகரெட்டு அன்றைக்கி கோல்டு ஃபில்டர் சிகரெட்டு விலையே நாலாயிரம் ரூபா தான். இன்றைக்கி அது நா நானூறுரூவாயோ ஐநூறுரூவாயோ அது எனக்கு அதை பற்றி தெரியாது. ஆனால் அன்றைக்கி அந்த சிகரெட் விலை அன்றைக்கி ஒரு பேக்கெட்டே நாலாயிரம் ரூபா தான். அந்த நாலாயிரரூவா சிகரெட்டு கொடுத்து பிடிக்க சொன்னேன், பிடிச்சார். அப்போ நான் வந்து ஏசி ரூம்லேயே இருந்து பழக்கப்பட்டதுனால கிளா கிளாஸ் போட்டு தான் வெளியே போவேன். அது போலோரைட் கிளாஸ், அதான் நைட்டில் வெள்ளையாக இருக்கும், பகலில் பிளாக்காக இருக்கும். அந்த கண்ணாடி இப்போ யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். அப்புறம் அந்த கண்ணாடியவே கழட்டி அவர்கிட்ட கொடுத்தேன். அவர் போட்டார். அதே மாதிரி டக் டக்குன்னு விழுந்துச்சு. அப்புறம் அவரே கேட்டார், how is that film போன ஒரு கேள்வி, not bad அப்படின்னு. Not bad so குட்டா அப்படின்னாரு. சரி நான் இதுக்கு பரவாயில்ல அப்படின்னு. அப்புறம் அந்த சிகரெட்டை அவர் வச்சு டேக் that cigarette அப்படின்னு. அவர் can I take for full packet of சிகரெட்டுன்னு. Okay carry on sir அப்படின்னு. Thank you அப்படிங்கிறார். அன்றைக்கி அவருக்கு நாலாயிரம் ரூபா சிகரெட் ஒரு மலை மாதிரி. இன்றைக்கி அவர் உலகத்தில் உச்சாணியில் இருக்கிறார். ஒரு படத்துக்கு இன்றைக்கி இரநூறு கோடி முந்நூறு கோடிங்கிறார். இதெல்லாம் அவர் வாழ்க்கையில் அவர் ந நினைவு இருக்கே இல்லையோ அவருக்கு, ஆனால் நான் நான் செஞ்சது எனக்கு நினைவு இருக்கு. அது உங்ககிட்ட நான் பகிர்ந்துக்கிறேன்.
ரொம்ப சந்தோஷம் சார்.
இது நான் அதான் உண்மையை ப பகிர்ந்துக்கிறேன். இது வந்து இந்த கிராமத்தில் யாராவது கிட்ட சொன்னால் கூட நம்ப மாட்டாங்க.
நம்ப மாட்டாங்க.
ஏன்னா இவன் சாதாரண இந்த தொட்டிப்பாளையத்துல இருந்துட்டு இவன் ரஜினிகாந்த் எந்திரிச்சு வெளியே போன்னு சொன்னான்னு சொன்னா எவன்டா ஒத்துக்குவான்?
எவன்டா ஒத்துக்குவா அப்படி பைத்தியக்காரனாட்டு இருக்கிறான் அப்படின்னு சொல்லுவாங்க.
சரிங்க.
உண்மையே நான் வந்து டு பி ஃப்ராங்க் உண்மையே பேசுகிறேன், அவ்வளோதான்.
ஓ ஓ அப்போ நீங்கள் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தையே சந்திக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு அந்த காலகட்டத்தில் கிடைச்சிருக்கு.
வா எடுத்து
ஆனால் அப்போ ஒரு அவர் ஒரு சராசரியான ஒரு நடிகர் தான்.
ஆ நடிகர் இல்லை, அன்றைக்கி அவர் வந்து அதாவது அபூர்வ ராகங்கள் அவர் ஃபஸ்ட்டு, அப்புறம் புவன ஒரு கிளிக்குரு மூணாவது படம், அப்புறம் நினைக்கிறேன் அந்த மூணாவது படம் அவர்.
இவ்வளோ பெரிய ஒரு நடிகராக அவர் வளர ஆ ஆ ஆ ஆ ம்
அப்புறம் நாலாவது படம் அவர்கள் ஷூட்டிங்க்கு வந்தாலும் தான் நான் இது வெளியே ஒன்று துரத்தி விட்டாப்புல
வெளியே போன்னு துரத்தி விட்டீங்க. எந்த சென்னையிலையா? எந்த சென்னையில் என்ன ஸ்டார் ஹோட்டலுங்க?
சென்னையில் கோகுல்.
ஓ, இப்போ அந்த செயல்பட்டுட்டு இருக்குங்களா ஐயா?
இப்போ அது செயல் இல்லை.
செயல் இல்லை.
இப்போ Seventy seven.
எந்த வருடம்னு ஏதாவது ஞாபகம் இருக்குங்களா? Nineteen seventy seven.
ம்
Okay. இந்த வீடியோவை நான் வந்து இன்ஸ்டாகிராம் ப்ளஸ் யூடியூப்லேயும் போஸ்ட் பண்ணிக்கலாங்களா?
ஓ, தாராளமாக பண்ணலாம். இது டு பி ஃப்ராங்க், நான் நான் டு பி ஃப்ராங்க்கு நான் ஓப்பனாக பேசுகிறேன்.
ஓகே, ஏன்னா வித் ஒரு பர்மிஷன். ஆ ஆ ஆ ஆ
இதில் அதாவது இது பண்ணியோ இதெல்லாம் பேசுகிறது இல்லை, டு பி ஃப்ராங்காக பேசுகிறேன்.
ஆ ஓகே. ஐயா, நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்க?
நான் பியூசி
பியூசி, அதாவது ப்ளஸ் ஒன் படிச்சிருக்கீங்க.
plus two S S L C S S L C முடித்து பியூசி.
எஸ்எஸ்எல்சிக்கு அடுத்து ஒன்று ஒரு வருஷம். ஓகே. அப்போ ஃப்ளூயன்சியாக உங்களுக்கு இங்கிலீஷ் அப்போவே வருங்களா?
இங்கே த இங்கேருந்து போகும்போது எனக்கு தெரியாது.
ஆ
கோய மெட்ராஸில் போய் அஞ்சு வருஷம் இருக்கும்போது அப்போ நல்லாவே இங்கிலீஷ் தான் பேசுவேன்.
ஆ ஆ ஆ ஆ
அப்போது நல்லா ஃப்ளூயண்ட்டாக பேசிகிட்டு இருந்தேன். ரஜினிகாந்த் கூட பேசும்போது கூட ரஜினிகாந்த் கூட தமிழ் வந்து அவருக்கு அரைகுறை தான், ஆனால் இங்கிலீஷ் அவர் நல்லா பேசினார் நல்லா பேசினார்.
ஆ ஆ ஆ நல்லா பேசுவார். ஆ
என் கூடயும் நல்லா பேசினார், நானும் அவர் கூட நல்லா பேசினேன்.
ஓ ஓ
அப்போ இங்கிலீஷ் அப்போ எனக்கு சரளமாக வரும்.
ஓ
ஏன்னா அங்கேயே இருந்து பழக்கப்பட்டதுனால அது நல்லா.
ஆ நல்லாயிருக்கும். ஓகே, நீங்கள் ஒரு ரெண்டு வாரத்தை இங்கிலீஷில் பேச முடியுங்களா உங்களை பற்றி?
என்னை பற்றி என்ன பேசுறதுன்னு தெ தெரியலையே.
இல்லை, இங்கிலீஷில் உங்களுடைய ஒரு என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறத பற்றி ஒரு ஒரு நிமிஷம்.
என்ன பண்ணிட்டு இருக்கேன்னா, I I will doing for farmer.
Okay ஓகே
நான் விவசாயம் பண்ணிகிட்ருக்கேன். வேறு என்ன சொல்ல முடியும்?
sir, how many years?
Near about fifty years I will do for the farmer.
Okay, அதாவது பியூசி படிச்சிருந்தாலும் அந்த காலத்து படிப்பு வந்து இந்த அளவுக்கு உங்களுக்கு ஒரு இங்கிலீஷ் நாலேஜ் வந்து கொடுத்துருக்கு. இப்போ படித்தா நம்ம டிகிரி படித்தா கூட இங்கிலீஷ் நாலேஜ் வர மாட்டேங்குது.
இல்லை, அப்படின்ட்டு இல்லை.
ஆ
அன்றைக்கி வந்து இங்கிலீஷு இன்றைக்கி இன்றைக்கி எல்கேஜிலேயே இங்கிலீஷ் கற்றுக் கொடுக்குறாங்களே.
ஆ ஆ
இன்றைக்கி இருக்கிற குழந்தைய ஃப்ளூயண்ட்டாக பேசுகிறாங்களே.
ஆ
அன்றைக்கி வந்து இங்கிலீஷ் வந்து அவ்வளோ காமராஜர் I is the prime மினிஸ்டர்னார்.
ஆ
Our I ஆம் அ பிரைம் மினிஸ்டர்னு அவர்னால சொ சொல்கிறது chief minister, I I am the chief மினிஸ்டர்னு சொல்கிறதுக்கு பதிலாக I is the chief மினிஸ்டர்ன்ட்டார்.
காமராஜர் பிரைம் மினிஸ்டர் இல்லை, chief minister. Ah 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 ஆ
அது வந்து அவருக்கு இங்கிலீஷ் பேசணுங்கிற அந்த உணர்வில் அவர் சொல்லிட்டார்.
அந்த ஆ
அந்த மாதிரி அதெல்லாம் அன்னைக்கு வந்து இங்கிலீஷுங்கிறது ஒரு பெரிய லாங்குவேஜ்.
ஓ லாங்குவேஜ் ஈஸியாக கிடைக்குது.
இன்னைக்கு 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 ஈஸியாக கிடைக்கிது.
ஐயா சரிங்க, நிறைய தகவல்கள், அதாவது ரெஸ்ட் எடுக்க வேண்டிய ஒரு சுச்சுவேஷனில் இருந்த ஒரு நேரத்தை எங்களுக்காக ஒதுக்கி இந்த ஒரு வாய்ப்பை கொடுத்தீங்க.
இல்லை இல்லை, அப்படின்ட்டு இல்லை,
மிக்க நன்றிங்க ஐயா.
ரொம்ப பரவாயில்ல.
ஆஹ் ஐயாவை வந்து நான் நார்மலாக பேட்டி எடுக்கணும்னு தான் வந்தேன். அவரோட சுயசரிதையை வந்து நம்ம கிட்ட சொன்னார். ரஜினிகாந்த் அவர்கள் தன்னுடைய சுய சரிதையை எழுத மாட்டேங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. ஐயா வந்து ஒரு நாள் ரஜினிகாந்தை வந்து எப்படி நான் ட்ரீட் பண்ணேன், அதுக்கப்புறம் அவர் எந்த அளவுக்கு வளர்ந்தாரு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம கிட்ட பகிர்ந்துட்டாரு. அதே சமயம் மாடுகளை வந்து எப்படி வச்சு அவர் விவசாயம் பண்ணிட்டு இருக்காரு அப்படிங்கிறத ஒரு தகவலும் நீங்கள் இன்னைக்கு பார்த்து தெரிஞ்சுக்கிட்டீங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பார்க்க விரும்புனீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணிங்க. அடுத்தடுத்த பதிவுகள் உடனுக்குடன் உங்களுக்கு தெரிய வரணும்னா சிவா அருண் டிவியை ஃபாலோ பண்ணுங்க. டில் தன் பாய் ஃப்ரம் உங்கள் சிவா. நன்றி, வணக்கம்.